இப்படிப்பட்ட வாய்ப்பு கொடுத்த சபை போதகருக்கும் மூப்பர்களுக்கும் சபை யாவருக்கும் என் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சிலுவையிலே சொல்லப்பட்ட ஏழு வார்த்தை குறித்து நாம் தியானிக்க வந்திருக்கிறோம். முதலாவது வார்த்தை மன்னிப்பு. மன்னிப்பு என்றால் சாரி அப்படின்று ஒரு உலக பிரமாணத்தில் உலகத்தில் இருக்கிற எல்லா மதத்தால் சார்ந்தவர்களுக்கும் தெரிந்த வார்த்தை சாரி என்று. படித்தவர்களும் சரி படிக்காதவர்களும் சரி யா எல்லாருக்குமே தெரிந்த வார்த்தை மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உலகத்தில் வந்து நம்ம ரோட்டில் போகும்போது யாரும் பின்னாடி நான் தெரியாமல் இடிச்சிட்டோம்னா சரி, எல்லாருமே உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அது மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்குது. ஆனால் வேதத்தின்படி நமக்கு அநேக காரியங்களை போதிக்கிறது. மன்னிப்பை குறித்து வேதத்திலே நம் இயேசு கிறிஸ்து அநேக காரியங்களை நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். தாவீதின் எழுதின சங்கீதம் நூற்றி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம் சொல்லு, அவர் என் முன் அக்கிரமங்கள்லாம் மன்னித்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இதே போல நாம் கர்த்தருடைய ஜெபத்தை வாரந்தோறும் நமக்கு சொல்கிறோம். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிற நாம் மன்னிக்கிற போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று நாம் சொல்கிறோம். இதே போல அநேக காரியங்களை நமக்கு அவர் போதிக்கிறார். உன்னோட சகோதரனிடத்தில் அதே மத்தேயு ஐந்து இருபத்தி நாலு சொல்லுது, உன் சகோதரன் வந்து ஒப்புராத பின்பு பலிபீடத்தில் காணிக்கை செலுத்து என்று வேதம் சொல்கிறது. அதே அநேக இடத்திலே அவர் நமக்கு போதிக்கிறவராய் இருக்கிறார். அதே மத்தேயு ஐந்து நாற்பத்தி நாற்பத்தி நான்காம் வசனம், உங்கள் துன்பப்படுத்துவதற்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்றார். அவர் போதனை பண்ணுகிற மனிதராக மாத்திரமல்ல, நம்ம அவர் ஒரு சாதனை உள்ள மனிதராக சுற்றித்திருந்தார். இந்த உலகத்திலே அவர் போதிக்கிறவராய் மாத்திரமல்ல, இந்த உலகத்திலே அவர் ஒரு சாதனை உள்ள மனிதனாக அவர் வாழ்ந்து காட்டினார். அவருடைய சாதனை தான் நமக்கு போதிக்கிறதா இருக்கிறது. ஏதேன் தோட்டத்திலே எந்த மரத்தினால் இந்த உலகத்துக்கு பாவம் உண்டாயிற்றோ அதே மரத்தினால் கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்திலே தன் ஜீவனை விட்டார் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களை மத்தியிலே நான் ரெண்டே ரெண்டு காரியத்தை மாத்திரம் பேச விரும்புகிறேன். முதலாவது காரியம், இயேசு மன்னித்தார். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம் சொல்வது, அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்றார். இந்த வசனத்திலிருந்து நாம் ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் யாரையும் நியாயம் தீர்க்க அதிகாரம் கிடையாது, நாம் யாரையும் குற்றப்படுத்த நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது என்று இந்த வசனம் தெல்ல தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. ஏனென்று சொன்னால், அவர் நியாயம் தீர்க்க எல்லா அதிகாரம் உடையவராக இருந்தாலும் தன் சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டு பாடுகளை சகித்து கொண்டிருக்கிறார். எல்லா பாடு அவர் சொல்ல முடியாத ஒரு வேதனை, அவர் முள்முடி தாங்கி அந்த இடத்துல அடித்து ஒரு ஒரு அந்த இடத்துல ரத்தம் சிந்தில ஆணிகள் அடிக்கப்பட்டு, கால்களிலே ஆணிகள் அடிப்பட்டு, இரு கைகளிலும் ஆணிகள் அடிக்கப்பட்டு அநேகர் அவருக்கு விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், பிதாவே இவர்களை மன்னியும் அப்படி என்று நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். எல்லா அதிகாரம் உடையவராய் இருந்தாலும் அவர் தன் நமக்காக அந்த இடத்திலே பரிந்து பேசுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் அநேக மக்களும் நிறைய இடத்துல நாம் பரிசுத்தமாக வாழ்கிறோம். ஒருவர் யாருன்னா ஒரு தவறு செய்துவிட்டாலும் அவர்களை நாம் குற்றவாளியாக நாம் பார்க்கிறோம், பாவிகளாக நாம் அவர்களை பார்க்கிறோம். ஆனால் ஒரு தெளிவு தெளிவாக ஒரு வசனத்தை அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் பத்து பதினோரு ஒருவர் வாசியுங்கள்.
பின்பு அவர் பின்பு அவர் வீட்டிலே போஜனபந்தி இருக்கையில் அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் கூட பந்தியிருந்தார்கள். பரிசேயர் அதைக் கண்டு அவருடைய சீஷர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறதென்னவென்று கேட்டார்கள்.
இந்த வசனத்தை பார்க்கும்போது ஒரு வீட்டில் வந்து ஏசப்பாவும் ஆயக்காரர்கள் சீஷர்கள் பாவிகளோடு அந்த இடத்துல இருக்கிறாங்க. பரிசேயர் வந்து அதை கே அதை பார்த்து விட்டு சீஷரிடத்துல கேட்குறாங்க, உங்கள் போதகர் பாவிகளோடு போஜனம் பண்ணுறது ஏன் என்று கேட்டார். அந்த அதே அதிகாரத்தில் பன்னெண்டாம் வசனத்தில் சொ அதை இயேசு கேட்டு, பிணியாளிக்கு வைத்தியம் வேண்டியது இல்லாமல் சுகமுள்ளவனுக்கு வேண்டியதில்லை. இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், அவர் மகா பரிசுத்தவராய் இருக்கிறார். நாம் இமை பொழுதும் நாம் பரிசுத்தராய் இல்லை, ஆனால் நாம் பாவிகளாய் இருக்கிறோம். ஆனால் அவரு அவர் இந்த இடத்துல அவர் என்ன, நமக்கு என்ன சுட்டி காட்ட வேண்டும்னா, அவர் ஒருவரையும் இழந்து போகக்கூடாது, எல்லா மனிதர்களோடும் உறவு வைத்து கொள்ள வேண்டும் என்று, எல்லா மனிதர்களும் பரலோக ராஜ்யத்தை கொ-, கொண்டு செல்ல வேண்டும் என்று அவரோட திட்டம் இருக்கிறது. அதுதான் அந்த நம் ப-, இதே லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாவது முப்பத்தி மூன்றாம் வசனத்தை சொல்லுகிறது. கபாலஸ்தலம் என்று சொல்லப்பட்ட இடத்தில் ரெண்டு குற்றவாளிகளை அந்த இடத்திலே சிலுவையில் அறைகிறார்கள். ஒருவனை அவர் மன்னிக்கிறார், மன்னித்து ஆசீர்வதித்து தனக்கு நீடாக அவனை மாற்றுகிறவராக இருக்கிறார். அவனையும் பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு செல்கிறவராக இருக்கிறார். இதே ப-, பகுதியை பார்க்கும்போது நாம், அ, பேதுரு பதினெட்டாம் மத்தேயு சே-, மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம், அ, இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்கிறது. இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு சொல்லுகிறார். அப்போது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரனுக்கு விரோதமாய் குற்றம் செய்தால் நான் அவனை எத்தனை முறை மன்னிக்க வேண்டும்? ஏழு எழுபது முறை மன்னிக்க வேண்டும் என்று அந்த இடத்துல சொல்லுகிறார். இதே போலதான் அவர், அவர் போதனையை அவர் சாதனையாக மாற்றினார். அவர் போதிக்கிற தேவனாய் மாத்திரமல்ல, அந்த இடத்தில் நமக்கு ஒரு சாதனை உள்ள மனிதராக இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்தார். அவர் எல்லா இடத்திலும் அவர் போதித்து அது அந்த இடத்துல நம்ம அதே மத்தேயு, மத்தேயு, அந்த மத்தேயு ஐந்து நாற்பத்தி நான்காம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று. அவர் சிலுவையிலே அவர் தொங்கிக் கொண்டு சிலுவை சுமந்து கொண்டு போகும்போது, அஹ், விடுபட்ட வேத பகுதி சொல்லுது, அவர் பிதாவே இவர்களை மன்னியும் மன்னியும் என்று அவர் சொல்லிக்கொண்டே போனார். சிலுவையிலே அவர்கள், அவர் சிலுவையிலே அந்த இருந்த மக்கள் அவர்கள் அறியாதபடி இருந்தார்கள். ய-, ய-, நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக தான் தன் ஜீவனை அவர் விடுகிறார் என்று, நமக்காக தான் இந்த அடிகள் படுகிறார் என்று அந்த மக்கள் அறியாதபடி இருந்தார். அவர் போதனை செய்கிறது ம-, மாத்திரமல்ல, அவர் ஒரு சாதனை உள்ள மனிதனாக தன் சிலுவையிலே சுமந்தவரானார். அந்த சாதனை தான் நமக்கு ஒரு போதிக்கிற தேவனாக இருக்கிறார். பின்பு நாம் இரண்டாவதாக நாம் பிறரிடத்தில் எப்படி அன்பு கூறுவராக இருக்க வேண்டும், நாம் எப்படி பிறரிடத்திலே அன்பு கூறுவராக இருக்க வேண்டும், பிறரை நாம் எப்படி மன்னிக்க வேண்டும். முதலாவது நாம் அநேக காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது நம்ம இடத்தில் தாழ்மை இருக்க வேண்டும். அநேக பேர் நம்ம கிட்ட கேட்கும்போது சொல்வார்கள், நான் கர்த்தருக்கு முன்பாக தான் தாழ்மைப்படுவேன், எந்த மனிதருக்கு முன்பாக நான் தாழ்மைப்பட மாட்டேன் என்று சொல்றார். நாம் ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நம்மளை சிருஷ்டித்தார், நாம் அவர்கள் சிருஷ்டியா இருக்கிறோம். நாம் மனிதருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படும் போதுதான் அவருடைய அன்பை நாம் விளங்க பண்ணுகிறோம். அவருடைய அன்பை நாம் விளங்க பண்ணும் போதுதான் நம் மூலியமாக தான் இயேசுடைய அன்பை அறி அநேக பேர் அறிந்து கொள்ள முடியும். அதுக்கு தான் அவர் யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகார பதிமூன்றாம் அதிகாரத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர் சீஷர்களுடைய கால்களை கழுவினார். அவர் ராஜாக்களின் ராஜாவா இருக்கிறார். ஆனாலும் அந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அவர் அவர் எவ்வளோ பெரிய தேவன். அவர் எத்தனையோ நாம் பார்த்திருக்கிறோம், எத்தனையோ ராஜாக்களை குறித்து நாம் வேதத்திலே வாசித்திருக்கிறோம். ஆனாலும் அப்படிப்பட்ட ஒரு தாழ்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் மனிதருக்கு முன்பாக நாம் தாழ்மைப்படும் பொழுதுதான் இயேசுவுடைய அன்பை நாம் விளங்க பண்ணவராக இருக்கிறோம். இதே போல ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மத்தேயு மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனத்தை வாசியுங்கள்.
நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும்போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாம் நாம் ஜெபம் பண்ணும்போதும் ஒரு பேர் ஒரு குற்றம் இருக்கக்கூடாது, மன்னியுங்கள் என்று அந்த இடத்துல அவர் நம்மளுக்கு பிரசங்கிக்கிறார். ஆனால் இந்த இடத்து இந்த வசனத்து மூலியமாக நாம் கற்றுக்கொள்ள வேண்டாம், உங்களை மன்னிக்க உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்காதவர்களையும் மன்னியுங்கள் என்று நமக்கு அவர் போதிக்கிறார். நம்ம இந்த காலத்தில் அது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஒருவரை நமக்கு பிடித்திருந்தால் அவங்க என்ன காரியத்தை நம்ம பண்ணாலும் சரி, அவர்கள் என்னதான் திட்டினாலும் சரி, நமக்கு அதை வந்து எதுவுமே தெரியாது. ஒருவரை நாம் பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் நின்றாலும் தப்பு, உக்காஞ்சாலும் தப்பு, அவர்கள் நடந்தாலும் தவறாக தான் இருக்குமே. ஆனால் இந்த க நம்ம இந்த காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியதுன்னா, வேதத்தில் அநேக காரியங்களை நமக்கு கிறிஸ்தவர்களாக இருந்து ஒருவரை மன்னிக்க வேண்டும், ஒருவருக்கு நம்ம மன்னிக்க வேண்டும். ஒருவருக்கு நம்ம ஜெபம் பண்ணும்போது கூட ஒருவரை நாம் மன்னித்து விட்டு மன்னித்தாதான் அந்த நம்மளை பிதா மன்னிப்பார் என்று சொல்லலாம். அந்த கட்டளைப்படி நம்மளை நம்மளால் ஒரு காலமும் அது கடைப்பிடிக்கவே முடியாது. ஆனால் கிறிஸ்தவராக இருந்து அந்த காரியத்தை கடைப்பிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு காரியமாக இருக்கிறது. இதே போல் நான் இப்பொழுது இந்த இடத்துல இருந்து நான் கடந்து செல்கிறேன்னா, ஒருவருக்கு ஒருவரோட கையை நான் தெரியாம மறிச்சிட்டு போயிட்டேன்னா அவர்கள் அஹ், சரிப்பா சாரின்னு சொல்லிட்டு போயிட்டேன்னா அவங்க வந்து மன்னிச்சிருவாங்க. அவங்க ஒன்று ஏதோ பரவாயில்லப்பா ஓகே. இதே ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு அந்த கை வலிக்கும் போது பக்கத்தில் இருக்கிறவங்க என்ன கை வலிக்குதா அப்படின்னு கேட்டா, ஆமாம் ஆமாம் லைட்டாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதே ஒரு ஒரு அரை ஹவர் கழிச்சு அந்த கை வலிச்சா ஒரு கடினமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு கண்ணு தெரியாமல் எப்படி போயிட்டாங்க. அதுக்கு தான் சொன்ன வேதத்தில் படி பார்த்தா நம் வெளித்தோற்றமாய் கிறிஸ்தவர்களாய் பிறரை மன்னித்து விடும், ஆனால் உள்ள உள்ளேருந்து நம் இருதயத்திலிருந்து நாம் அவர்களை மன்னிக்கிறோமா அப்படின்ட்டு. அதுதான் வ- ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்று. நம் இருதயத்திலிருந்து நாம் பிறரை மன்னிக்கிறோமா? பிறரிடத்திலிருந்து நாம் மன்னிக்கிறோமா? வேதத்திலே அநேக போ- சங்கீதக்காரன் தொண்ணூத்தி நான்கு பதிமூன்று சொல்லு, சிட்சித்து உம்முடைய வேதத்தை கொண்டு போதிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லுகிறது. ஆனால் நம்ம இந்த காலத்தில் நம்ம ஒரு சிட்சித்து நமக்கு ஒரு அட்வைஸ் பண்ணாலும் அது தவறாய் முடிந்து விடுகிறது. நம்ம ஒரு கிறிஸ்தவராக இருந்து எதையும் எதையும் நம்ம எடுத்துக்க முடியாமபடி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒருவரையும் நாம் எந்த வார்த்தையும் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தையா இருக்கிறது. ஆனால் வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நமக்கு தேவன் அருளை செ- ஒரு ஒரு காரியத்தை நாம் சொல்லுகிறார். இது யாரால முடியும்னா, எப்படிப்பட்ட அந்த அன்பு நமக்கு வேண்டும் என்றால், ரோமர் ஐந்து ஐந்து வசனத்தை நாம் வாசிக்கும் போது, மேலும் அவர் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியின் ஆவியினாலே தேவனுடைய அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட்டு இருக்கிறது. இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா தேவனுடைய அன்பு நம் இருதயத்தில் ஊற்றப்பட வேண்டியது. அந்த அன்பு நம்ம கிட்ட இருந்தாவே போதும். நம்மளுடைய முழங்க எப்படி சொன்னா அவருடைய அன்பு இருந்தா போதும். உங்களுக்கு யார் விரோதிக்கிறார்களோ, உங்களுக்கு யார் தீமை செய்கிறார்களோ, ஆனால் நீங்கள் அவர்களை யார் இருந்தாலும் உங்களுடைய முழங்கால படிக்கிற போது, அவர் ஜெபிக்கும் போது அவருடைய அன்பை நீங்க வே- நீங்க அறிந்து கொள்வீங்க. எனக்கு அது சொல்ல தெரியல, ஆனால் அவர் அந்த அன்பை ருசி பார்க்கும் போது தான் அது நமக்கு தெரியும். அவருடைய அன்பு சொல்ல முடியாதது. நம்ம முழங்கால் படித்து நமக்கு விரோதமாய் ஒருவர் பேசிவிட்டாருன்னா அந்த இடத்துல நாம் முழங்கால் படித்து ஜெபிக்கும் போது, ஆனால் அவர் நம்ம அவர்களுக்காக பரிந்து பேசுவோம். இயேசுவே, அவர்கள் தெரியாம செஞ்சுட்டாங்க ஏசப்பா, அவங்கள மன்னிச்சிடுங்க. அவங்க அவங்க தே- அவங்களுக்காக நம்ம அந்த இடத்துல பரிந்து பேசுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அன்பை தான் அவர் நம்ம இருதயத்திலே ஊற்றப்பட வேண்டும். அது தேவனிடத்திலே தான் அந்த அன்பு வர வேண்டும். ஏ- ஒரு காரியத்தை நான் சொல்கிறேன். யோசேப்போடைய கா யோசேப்போடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு குழியில தூக்கி போடுறாங்க. இருபது காசுக்கு அவனை விற்று விடுகிறார்கள். அப்புறமா அவன் ஒரு அடிமைத்தனமாக ஒரு இடத்தில் வேலை செய்கிறான். மறுபடியும் ஒரு எஜமானுடைய அஹ், மனைவி அவன் மேல் ஒரு தவறான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள். மறுபடியும் அவன் சிறைச்சாலையிலே அடிக்கிறான். ஆனால் ஆதியாகமம் இரு முப்பத்தி ஒன்பது ரெண்டு சொல்லுது, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதே அதிகாரத்தை நாம் வாசிக்கும் போது இருபதாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, யோசேப்பு சிறைச்சாலையில இருந்தான். ஆனா இருபத்தி ஒண்ணு பார்க்கும்போது கர்த்தரும் அவனோடு இருந்தார் என்று. அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்களேன். நாம் எல்லா, எல்லா இடத்திலும் நாம் சொல்வோம் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று நாம் சொல்வோம். ஆனால் அந்த இடத்துல கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அது எவ்வளவு பெரிய காரியமாய் நாம் பார்க்கிறோம். கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்க, உங்களுக்கு யார் தீமை செய்தாலும் சரி, அந்த இடத்துல யோசேப்பு ஒரு நாளும் முறுமுறுக்கவில்லை, ஒரு நாளும் அவன் குறை சொல்லவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில யார் நமக்கு தீங்கு செய்தாலும் சரி, நமக்கு யாருக்கு நமக்கு விரோதமாக எழும்பினாலும் சரி, நீதிமொழிகள் நீதிமொழிகள் இருபது இருபத்தி ரெண்டு சொல்லுகிறது, தீமையை சரி காட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார் என்று சொல்லுகிறது. இதே போல நம்மளுடைய ஒரு நமக்கு விரோதமாய் எழும்புகிற யாராய் இருந்தாலும் சரி, நமக்கு விரோதமாய் யார் தீங்கு நினைக்கிறாங்களும் சரி, ஆனால் நாம் கர்த்தருக்கு நாம் காத்திருக்கும் போது அவர் நம்மளை ரட்சிப்பராய் இருக்கிறார். இதே போல ஒரு ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் கடைசியாக சொல்ல விரும்புகிறேன். அஹ், நிறைய பெற்றோர்கள் சொல்வார்கள், நீ இந்த காரியம் பண்ணா உனக்கு நான் இதை செய்கிறேன், இந்த காரியம் பண்ணா நான் உனக்கு இந்த காரியத்தை நான் உனக்கு செ-, வாங்கி கொடுக்கிறேன் அப்படி என்று சொல்வார்கள். அதே போல நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம் இப்படி நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஐந்து ஒருவர் வாசியுங்கள்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள். அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும்.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கும் நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள்.
இந்த, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யார் நம்மளை வந்து ஒரு புத்திரராக வைக்கிறதுக்கு தான் இப்ப, இப்படி செய்கிறவர் நீங்கள் பரலோகத்தில் உங்கள் பிதாவுக்கு புத்திரராக இருப்பீர்கள். இந்த காரியத்தை நாம் செய்யும் பொழுது, நாம் எல்லோரையும் மன்னிக்கும் பொழுது நம்மளை அவர் புத்திரராய் வைக்கிறவராய் இருக்கிறார். அவர் நம்மளை அழகு பார்க்கிறவராய் இருக்கிறார். நம்மளை புத்திரராக வை-, வைக்கிறவராய் இருக்கிறார். நாம் எல்லோரையும் மன்னிப்போம். அந்த சிலுவையிலே இயேசு பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாது இருக்கிறார்களே என்று சொன்னார். அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்கு வி-, விரோதமாக எழும்புகிறவர்கள், நமக்கு வி-, நம் மேலே குற்றமே இல்லாதபடி நம்ம மேலே குற்றம் சாட்டுறவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, நம்ம மேல் வீணாக பழி போடுறவர் யாராய் இருந்தாலும் சரி, அந்த இயேசுவை போல நாம் பரிந்து பேசுகிறவர்களா இருக்க வேண்டும். அப்படி நாம் பரிந்து பேசுகிற போல அந்த சிலுவையிலே தொங்கின இயேசுவை போல நீங்களும் நானும் பிறரிடத்திலே அந்த இயேசுடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். இயேசுவிடத்திலே நாம் எப்படி பிறரை அவர் எப்படி மன்னித்தாரோ அதே போல நாம் மன்னிக்கும் போது இயேசுடைய அன்பை நாம் விளங்க பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். நாம் இந்த, இந்த நாட்களிலும் கர்த்தர் அந்த சிலுவையிலே எப்படி பிதாவே இவர்களை மன்னியும் என்று அவர் எப்படி நம்மளை மன்னித்தாரோ, நாமும் கிறிஸ்தவர்களாக இருந்து இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மனிதர்களும் நாம் மன்னிக்கிறவராக சிலுவையின் வார்த்தையை வார்த்தையை நாம் தியானித்தால் போதாது, அதன்படி நாம் நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யாவரும் கண்களை மூடி தலை தாழ்த்து நாம் செபிப்போமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த ஆசைப்பட்ட நல்ல இந்த காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்பா, இந்த இடத்துல நீர் எப்படி மண் இந்த முதல் வார்த்தையில எப்பா நீர் எப்படி எங்களை சிலுவையில் நீங்கள் எங்களுக்காக, எங்கள் பாவங்களுக்காக, எங்களுடைய சாபங்களுக்காக நீர் எங்களை மன்னித்தீரோ, அதே போல நாங்கள் உங்களிடத்தில் அந்த மன்னிக்கிற எண்ணத்தை எங்களுக்கு தாங்க. எங்கள் இருதயத்தை எங்களை திறந்திரலும் அப்பா. அப்பா, இந்த இருதயத்தை எங்களை திறந்திரலும் அப்பா. எங்கள் ஆவியின் கண்களை திறந்திரலும் அப்பா. அப்பா, நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறது போல எம்மாவூர் சிஷ்யர்களை கண்களை திறந்தவர், லீதியாவின் இருதயத்தை திறந்தவர் நாங்கள் வாசிக்கிறோம் அல்லவா? அதே போல எங்களுடைய இருதயத்தை நீங்க தாங்க. உம்முடைய தேவனுடைய அன்பை நாங்கள் ஊற்றி தேவனேசப்பா பிறரிடத்தில் நாங்கள் அன்பு செலுத்த எங்களுக்கு கிருபை கொடுங்க. இயேசு நாமத்தை வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.